இல்லை, எல்லாரையும் எல்லாரையும் இணைப்போம், எல்லாரும் ஒற்றுமையா போவோம். நீங்க வந்தாலும் சேர்த்துக்குவேன்.
அதிமுக இருக்கும்போது நீங்க உங்களை நீக்கினதுக்கு அப்புறம் நீங்க வந்து தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு மனு அனுப்பினீங்க.
ஆமா.
ஆஹ் விசாரணை மீண்டும் தொடங்கணும், யார் பொதுச் செயலாளர் இப்ப அந்த வழக்கு என்ன பண்ண போறீங்க?
இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன், வழக்கு வந்து பெண்டிங் இருக்குங்க, அது தனி செப்பரேட், அது புரியுதுங்களா? அதுக்கு இதுக்கு இணைக்கூடாது. நான் விருப்பப்பட்டு இந்த இயக்கத்திலே சேர்ந்தாச்சு, புரியுதுங்களா? என்னை உறுப்பினர் நீக்குவதற்கு எழுபத்தி ரெண்டு இருந்திருக்கிற தலைவர் காலத்தில் இருக்கிற அது வந்து உயர்மட்ட குழு வரையிலும் நான் இருக்கிறேன். என்னை வந்து புதிதாக வந்தவர்கள் நீக்க இயலாது. அதுதான் அந்த ரீசன். அது சொன்னது அது சொன்னேன், இரநூத்தம்பது பக்கம் இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு பக்கம் கொடுத்தா பார்த்துக்க வேண்டியது. நாங்க அதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியது அவங்க. அது தேர்தல் ஆணையம் தான் தெளிவான விளக்கத்தை சொல்லுவார்கள். அவங்க தான் முடிவு செய்யணும். எல்லா கேஸும் பெண்டிங் இருக்கு இல்லைங்க, ஏழு கேஸ் பெண்டிங் இருக்கு. அவங்க அவங்க டிசைடிங் அத்தாரிட்டி அவங்க. அதனால நம்ம அதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. நான் விருப்பப்பட்டு இந்த இயக்கத்தை சேர்ந்துட்டேன். கடுமையா உழைக்கலாம்னு முடிவு பண்ணியாச்சு. என்னை வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன், என்னை அரவணைத்து செல்கிற ஒரு இயக்கத்தில் இணைவதில் தவறே கிடையாது.
சார், இந்த பாமக இடஒதுக்கீடு ஆர்ப்பாட்டம் அழைப்புதல் இடஒதுக்கீடு.
தலைமை முடிவு செய்வார். இந்த கடிதத்தை வாங்கிட்டா தலைவர் தான் முடிவு செய்வார்.
உங்களுக்கு எப்படி வரவேற்பு தவெக?
தலைவர் காலத்தில் நான் எப்படி இருந்தோனோ, அம்மா காலத்தில் எப்படி இருந்தோனோ அதை போலதான் வருது.
Okay sir.
நான் மற்றற்ற மகிழ்ச்சியோடு இருக்கிறேன். நீங்களும் அதில் சேர்ந்து கொள்ளலாம்.